வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் பன்னிரண்டு ராசிகளுக்கும் என்ன நடக்கப் போகின்றது என்பதை சுருக்கமாக பார்க்கலாம் வாருங்கள். மேசராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த வாரம் சிறப்பான வாரமாக உங்களுக்கு அமையப் போகின்றது. நீங்கள் ஆசைப்பட்ட பொருளாகட்டும், வீடாகட்டும், நிலமாகட்டும் உங்கள் வீடு வந்து சேரும். உங்களுக்கு வர வேண்டிய அல்லது நீங்கள் கேட்டு வைத்திருந்த பணமாகட்டும் பொருளாகட்டும் சிறிது தாமதத்துக்கு அப்புறம் உங்களிடம் வந்து சேரும். தொழில், உத்தியோகம், வருமான வளர்ச்சிக்காக நீங்கள் எடுத்து வரும் முயற்சிகள் இந்த வாரம் நிச்சயம் வெற்றியை தரும். வீடு, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சந்தோஷப்படக்கூடிய மாற்றங்கள் இந்த வாரம் நடைபெறும். சுபகாரிய முயற்சிகள் நன்மையோட முடியும். அந்நிய ஜாதி மதத்தை சேர்ந்த நண்பர்கள் உதவிகள் கிடைக்கும். தாயாருக்கு ஏற்கனவே பாதிப்பு, மருத்துவ செலவுகள் அல்லது கண்டங்கள் என தாய் தாய்வழி வர்க்கத்தாருக்கு ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கும். அல்லது வீட்டு வீடு நிலம் சம்பந்தமாக சில அலைச்சல்களும் சில விரயங்களும் ஏற்படும். இந்த வாரம் இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். உங்கள் உடல் நலத்திலும் கொஞ்சம் நீங்கள் இந்த வாரம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய கட்டாயம் வரும். பசியின்மை, செரிமான கோளாறு, ஜாயிண்ட் பிரச்சனை, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையை சோர்வை, உடல் சோர்வை கொஞ்சம் கொடுக்கவே செய்யும். அதனால் இந்த வாரம் மிக சிறப்பான வாரமாக அமையும். கூடவே உங்கள் உடல் நலத்தையும் கொஞ்சம் கவனித்து கொள்ளும்படி அமையும். வாழ்த்துகள் நண்பர்களே. ரிஷப ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரம் நீங்கள் எடுக்கும் காரியங்கள் எதுவாக இருந்தாலும் வெற்றிகளை பெறப்போகின்றது. உத்தியோக இடமாற்றம், கேட்டு வைத்த இடத்திலிருந்து பணமோ பொருளோ கைக்கு வந்து சேருவது, நெருக்கடி தந்த கடனை அடைப்பது, திருமணம் அல்லது சுப காரியங்களுக்காக முயற்சி எடுத்துக்கொண்டு இருந்தால் அது இந்த வாரம் கைகூடி வருவது. நெருங்கிய மனதிற்கு பிடித்தமான நபர்களை பிரிந்திருந்தால் இந்த வாரம் இறுதிக்குள் ஒன்று சேர்வது நடக்கும். உத்தியோகம் தொழிலில் சிறிது தடை உண்டாகி வார இறுதியில் சரியாகிவிடும். தொழில் உத்தியோக நிமித்தமாக இந்த வாரம் நீங்கள் வெளியூர் வரைக்கும் சென்று வருவீர்கள். ரிஷபராசி சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரம் நன்மைகள் பல தரும் வாரமாக நிச்சயம் அமையும். மிதுனம் ராசி சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரம் புதிய வீடு வடமேற்கு திசையில் அமையும் அல்லது தென்மேற்கு திசையில் கூட அமையலாம். இந்த வாரம் கூடுதல் செலவுகள் ஏற்படும். சிக்கனம் கொஞ்சம் தேவைப்படும். திருமண முயற்சியில் இருப்பவர்களுக்கு தெற்கு அல்லது கிழக்கு திசையில் நல்ல தகவல் வீடு வந்து சேரும். நம்பிக்கையுடன் இருங்கள். உத்தியோகம் தொழிலில் சிறிது மந்த நிலை உருவாகும். அதனால் தொழில் விருத்திக்காக முன்னேற்றத்துக்காக கொஞ்சம் பணம் செலவு பண்ண வேண்டிய, விரய செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த வாரம் உருவாகும். அப்படி பணம் விரயமோ செலவோ செய்தால் அதற்குரிய நல்ல பலன் நிச்சயம் கிடைக்கும். கணவன் மனைவி நண்பர்கள் விஷயத்தில் ஏற்கனவே மனக்கசப்பு, சின்ன சின்ன பிரிவுகள் ஏற்பட்டு கொண்டு இருக்கின்றது. வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு பின்னர் சமாதானமாகி ஒன்று சேர்வதற்குண்டான சூழ்நிலைகள் உருவாகும். மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்ல வீடு ஒன்று அமைய வாய்ப்பு இருக்கு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். மைனா ஜோதிடத்தின் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றது. கடகம் ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரம் புதியதாக ஒரு பொருள் கைக்கு வரப்போகின்றது. அது குழந்தையாக இருக்கலாம், அல்லது உத்தியோகமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், அல்லது சொத்தாக கூட இருக்கலாம், அல்லது வரவேண்டிய பணமாக கூட இருக்கலாம். நீங்கள் உத்தியோகத்தில் நல்ல பேர் எடுப்பதற்காக இரவு பகலாக கடுமையாக உழைப்பீர்கள். அந்த கடும் உழைப்பால் சில தவறுகள் ஏற்படும். அந்த தவறுகளை திரும்ப திரும்ப சரி செய்து அதற்காகவும் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த வாரம் உருவாகின்றது. உங்களை நம்பி இருக்கும் உறவுகளையும் தாய் தகப்பனையும் சொந்த பந்தத்தையும் பொறுப்புடன் இந்த வாரம் கவனித்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்கின்றது. அது சம்பந்தமான சில மனக்கசப்புகள் கூட உருவாகலாம். அதனால் உங்கள் கடமைகளை சரிவர செய்யறதுக்கு கொஞ்சம் நேரமும் ஒதுக்குங்கள். சிம்மம் ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த வாரம் சுப காரியங்களால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அடைய வேண்டிய நேரம். தடைப்பட்ட எந்த பொருளாக இருந்தாலும் இந்த வார இறுதிக்குள் உங்கள் கைக்கு வந்து சேரும். புதியதாக நிலம் அல்லது வீட்டிற்கு தொழிலுக்கு தேவையான எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் வாங்குவீர்கள். நண்பர்கள் அல்லது மனைவி வழியில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த வாரம் உருவாகும். உங்களுடைய பல் அல்லது கண் சம்பந்தமாக சில செக்கப்புகள், மருத்துவ செலவுகள் இந்த வாரம் செய்கிற மாதிரி இருக்கு. உறவுகளின் சுப காரியங்களில் முதன்மை விருந்தினராக நீங்கள் தான் கலந்து கொள்ளப் போகின்றீர்கள். அவ்வளோ மரியாதையும் செல்வாக்கும் உறவுகாரங்க உங்களுக்கு தருவார்கள். இந்த வாரம் முழுவதும் சுகமாக போகும். தொழிலில் கடும் உழைப்பை இந்த வாரம் நீங்கள் தருவீர்கள். ஒரு நல்ல நண்பருக்கு அவருடைய மருத்துவ தேவைக்காக சில உதவிகளையும் சில வழிகாட்டுதல்களையும் நீங்கள் செய்வீர்கள். அதனால் நண்பரும் பாராட்டுவார், உங்களுக்கும் மன ரீதியான ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி உருவாகும். இந்த வாரத்தில் உங்களுடைய பழைய எதிரிகள் அல்லது ஆகாதவர்கள் விலகி சென்று விடுவார்கள். வெற்றி மிதப்பில் நீங்கள் இருப்பீர்கள். வாழ்த்துகள் நண்பர்களே. கன்னி ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரத்தில் உறவினர்கள் வருகை உங்க வீட்டில் இருக்கும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். நண்பர்களிடத்தில் அல்லது கணவன் மனைவிக்குள் பணத்தை காரணமாக வைத்து வாக்குவாதங்கள் நடக்கும். அதனால் இந்த வாரம் கொஞ்சம் வார்த்தைகளை அளவோடு பயன்படுத்த வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்கின்றது. பல் வலி வராமல், அதாவது பல்லுல சொத்த பல் வர மாதிரி தெரியுது. இதற்கு தீர்வாக அரசாங்கம் விற்கும் இம்காட் மூலிகை பல்பொடியை பயன்படுத்தி அந்த பல் பல் சார்ந்த நோய்களை சரிப்படுத்தி கொள்ளுங்கள், கண்டிப்பாக குணமாகும். மனசு சரியில்லைன்னா பக்கத்தில் இருக்கும் பெருமாள் கோயிலுக்கு சென்று ஒரு நாற்பது நிமிடங்கள் அமர்ந்து விட்டு அதற்கப்புறம் வீடு திரும்புங்கள். அனைத்து மன வருத்தங்களும் சரியாகிவிடும். வாழ்த்துகள் நண்பர்களே. துலாம் ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரம் மிக சிறப்பான வாரமாக அமையப் போகின்றது. பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி ஏற்படுவதற்குரிய சூழ்நிலை வாய்ப்புகள் இந்த வாரம் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். உங்களுக்கு தனிப்பட்ட மரியாதை, செல்வாக்கு அதிகரிக்கும். ஏதாவது ஒரு பொருளை சந்தோஷமாக ஆசையுடன் வாங்குவீர்கள். உங்களுக்கு மிகவும் பிடித்தமான நல்ல வசதியான வீடு அமையும் அல்லது வாகனம் அமையும். செல்வாக்கான மனிதர்களின் ஆதரவும் அன்பும் உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் மனைவி தாய் வழி உறவுகளிடம் சின்ன சின்ன க மனக்கசப்புகள் உருவாகும். கொஞ்சம் அனுசரித்து போய்விடுங்கள். வீடு நிலம் சம்பந்தமாக இந்த வாரம் அலைச்சல் திருச்சல் கண்டிப்பாக இருக்கும். அலைஞ்சாலும் காரிய வெற்றியோடு தான் திரும்புவீர்கள். இந்த வாரம் மிக சிறப்பான வாரமாக உங்களுக்கு அமையப் போகின்றது. வாழ்த்துகள் நண்பர்களே. விருச்சிகம் ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு உங்கள் வீடு தேடி பணம் வரப்போகின்றது, பொருள் வரப்போகின்றது. உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கப் போகின்றது. குடும்பத்தில் சந்தோஷங்களும் மகிழ்ச்சியான தருணங்களும் கூடி வரும் சூழ்நிலைகள் உருவாகின்றது. ஏற்கனவே குடும்பத்தில் மருத்துவ செலவினங்கள் அதிகமாக இருந்து கொண்டு இருக்கின்றது. இனிமேல் இந்த வாரத்திலிருந்து மருத்துவ செலவினங்கள் நிச்சயம் குறையும். புதிய தொழில் மற்றும் உத்தியோக வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் குதூகலத்தோடு வா இருக்க வேண்டிய வாரம் இது. வாழ்த்துகள் நண்பர்களே. தனுசு ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரம் சிறப்பானதாக இருக்க வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக தான் உள்ளது. குறிப்பாக ஏற்கனவே வீடு, நிலம், சொத்துக்காக வாங்கின கடன், கடன் சார்ந்த மன உளைச்சல் இந்த வாரம் அதிகரிக்கும். எதிலும் ஆர்வம் குறைஞ்சிக்கிட்டே போகும். சோம்பேறித்தனம் அதிகரிக்கும். உங்களுடைய வாரிசுதாரர்கள், அண்ணன் தம்பிகள், அப்பா அம்மா, இரத்த உறவுகள் அவர்களுடைய நடவடி நடவடிக்கைகளால் உங்களுக்கு வருத்தமும் கசப்புகளும் உருவாகும். வண்டி, வாகனம், வீடு அது தொடர்பான அலைச்சல்கள், வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். குறிப்பாக திட்டமிட்டு திட்டம் போட்டு வைத்திருக்கிற சில காரியங்கள் தாமதமாகி தடைப்பட்டு தள்ளி போகும். இருந்தாலும் கூட உங்கள் அறிவையும் புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தி தடைகள் வந்தாலும் சரி, எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, அதை மிக சாமர்த்தியமாக உங்களுக்கு நன்மையாக மாற்றிக்கொள்ளும் ஆற்றலும் அறிவும் கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுடைய பொறுமைக்கும் உங்களுடைய அறிவுக்கும் சோதனை தரும் வாரமாக அமையும். ஒருவேளை உங்களுக்கு மனமோ உடலோ வருத்தப்பட்டால் பழனி முருகன் கோயிலுக்கோ அல்லது உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கோ சென்று முடி காணிக்கை செலுத்திவிட்டு திரும்பி வாருங்கள். நிச்சயம் அனைத்து பிரச்சனைகளும் சரியாகிவிடும். மகரம் ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரம் உத்தியோகத்திலும் சரி தொழிலிலும் சரி சிறிது நன்மைகள் உண்டாகும். தேவையில்லாமல் உங்களை அதிகம் பேச வைப்பார்கள். முடிந்த அளவு வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். காரணம், உங்கள் பேச்சால் இவ்வளவு நாட்களாக நீங்கள் சேர்த்து வைத்துள்ள நல்ல பேரும் மரியாதையும் குறைந்து போக நீங்கள் பேசுகிற பேச்சே ஒரு காரணமாக இந்த வாரம் அமைந்துவிடும். அதனால் இந்த வாரத்தில் வாக்குவாதங்களை வெளியிடத்திலேயே இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடத்துல இருந்தாலும் சரி, வாடிக்கையாளர் இருந்தாலும் சரி, அளவோடு பேசி அமைதியாக இருந்து விடுங்கள்.
கொடுக்கல் வாங்கலில் தாமதம் ஏற்படும். அவசரப்பட வேண்டாம். தாயார், மனைவி அல்லது வீடு தொடர்பான செலவுகள் இந்த வாரம் கொஞ்சம் அதிகரிக்கும். சகோதர வகையில் மனக்கசப்பு இருக்கும். இந்த வாரம் சற்று சகோதர சகோதரி வகைகளில் இரத்த உறவு வகை வகைராக்களில் கொஞ்சம் விலகி இருப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அருகில் இருக்கும் அங்காளம்மன் கோவிலுக்கு சென்று வாருங்கள். வார இறுதியில் அனைத்து பிரச்சனைகளும் சரியாகிவிடும். கும்பம் ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரம் உங்களின் ஞானக்கண் அறிவு கண் திறக்கும் வாரமாகும். தன் கையே தனக்கு உதவி என்கின்ற ஞானோதயம் உங்களுக்கு பிறக்கும். குடும்பமும் தொழிலும் உத்தியோகமும் ஏற்கனவே சில பிரச்சனைகளுடன் நிம்மதி இல்லாமல் சென்று கொண்டு இருக்கின்றது. சுபகாரியங்கள் முயற்சிகள் தடைப்பட்டு கொண்டு வருகின்றது. இதெல்லாம் உங்களை வருத்தப்பட வைத்து கொண்டு இருக்கின்றது. மனசும் உடம்பும் சரியில்லைன்னா அருகில் இருக்கும் பெருமாள் கோயிலுக்கு வரும் பதினாறாம் தேதி புதன்கிழமை அன்று மாலை ஆறு மணிக்கு மேலே சென்று ஒரு நாற்பது நிமிடங்கள் அமைதியாக அமர்ந்துவிட்டு வீடு திரும்புங்கள். ஆச்சரியப்படுற மாதிரி அனைத்து பிரச்சனைகளும் வார இறுதிக்குள் தீரும். வாழ்த்துகள் நண்பர்கள். மீனம் ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரம் குடும்ப உறுப்பினர்களில் சிலர் தொழில் நிமித்தமாக வருமான நிமித்தமாக வெளியூர் செல்லும் சூழ்நிலை உண்டு. தொழிலையும் உத்தியோகத்தையும் வருமானத்தை அதிகப்படுத்துவதற்காகவும் சில காரியங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை இந்த வாரம் உருவாகும். அதன் சம்பந்தமாக சில முக்கிய நபர்களை சந்தித்து பேசி சரிப்படுத்தி கொள்வது இந்த வாரம் நடக்கும். இந்த பேச்சுவார்த்தைகளால் வார இறுதிக்குள் தொழில் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது நடக்கும். ஏற்கனவே குடும்பத்தில் கஷ்ட சூழ்நிலை இருந்து கொண்டு வருகின்றது.
மருத்துவ செலவுகள் அடிக்கடி வந்து கொண்டிருக்கின்றது. சொந்தத்தில் கர்ம காரியம் நடந்து முடிந்துள்ளது. பண தேவை அதிகரித்துள்ளது. இச்சமயத்தில் பழைய விஷயங்களை கிண்டி கிளறி பேசி குடும்பத்தில் சண்டை சச்சரவை இழுத்து விட்டு விடாதீர்கள். கொஞ்சம் இந்த வாரம் நீங்கள் அடக்கி வாசிக்க வேண்டிய வாரமாகும். உங்களுக்கு மன அமைதி இல்லாவிட்டால் பக்கத்தில் இருக்கும் காளியம்மன் கோவிலுக்கு மாலை வேளையில் சென்று நாலு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வேண்டிக் கொண்டு வாருங்கள். வார இறுதியில் பிரச்சனைகள் நிச்சயம் தீரும். வாழ்த்துகள் நண்பர்களே, சகோதர சகோதரிகளே. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் பண்ணு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை பணிவோடு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ஏ ஆர் முத்துவேல் பாலசுப்ரமணியம், மைனா ஜோதிடம்.